Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிற பர்சனை அடையும் போது என்னென்ன தவறுலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ நிறைய பேத்துக்கு நிறைய குழப்பங்கள் வரும். ஏன்னா நம்ம வந்து எடுத்த உடனே ஒரு ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம நல்ல ஹாப்பியான மைண்ட் செட்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது வேறு. அதாவது என்னென்னா, இனிமேல் தான் எனக்கு ஒரு நியூ பார்ட்னர் வேணும், இப்போ நான் நல்ல மைண்ட் செட்டில் இருக்கேன், எனக்கு வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கான ப்ரிஃபரன்ஸ் வச்சு இந்த மாதிரி பார்ட்னர் வேணும் அப்படின்னு நீங்கள் யூனிவர்ஸ்ட்டு கேட்கும்போது யூனிவர்ஸ்க்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த மாதிரி கேரக்டரில் நீங்கள் கேட்குற கேரக்டரிஸ்டிக்ஸில் நிறைய பேர் இருப்பாங்க. அது வந்து நம்ம நல்ல மைண்டோடு கேட்கும்போது நடக்கும். ஆனால் இதே வந்து நிறைய அலையன்ஸ் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு எதுவுமே செட் ஆயிருக்காது. அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும்? ஸோ நமக்கான பர்சன் உண்மையாலுமே கிடைப்பாங்களா மாட்டாங்களாங்கிற டவுட் அவங்களுக்கு வரும். அதாவது அந்த மாதிரி மனநிலைமையில இருந்து அவங்களுக்கு ஈர்ப்பு விதி பயிற்சி தெரிஞ்சு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ இங்கே என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ நீங்கள் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்கீங்க, ஸ்டார்டிங் ஸ்டேஜ் உங்களுக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்களுக்கு ஈர்ப்பு விதி தெரியுது, அந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, நோ கான்டாக்ட் இருக்கீங்க அப்படின்னா இமிடியேட் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இப்போ தான் வந்து பிரேக்கப் ஆயிருக்கு, இல்லை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக நம்ம கையாண்டோம் அப்படின்னா ஈஸியாக ஈர்ப்பு விதி பயிற்சியாக நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணி நமக்கு தேவையான பர்சனை நம்ம ஈஸியாக அடைய முடியும். இதே வந்து நிறைய மனக்காயங்களோடு இருக்கீங்க, நீங்களும் வந்து உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை நிறைய காயப்படுத்திருக்கீங்க அப்படின்னா இமிடியேட் ரிசல்ட்ஸை நீங்கள் எப்படி எதிர்பார்ப்பீங்க? முடியாது இல்லையா? ஏன்னா உங்களுக்கான ஹீலிங்க்கே கொஞ்சம் டைம் தேவைப்படும். ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேருமே மிஸ்டேக் பண்ணியிருப்போம். அப்படி இருக்கும்போது நம்மளோட பார்ட்டை ஃபுல்லாக நம்ம ஹீல் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து தான் அந்த பர்சனை அடைய முடியும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னு நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பாக அட்ராக்ட் பண்ணுறதுக்கான மெத்தட்ஸ். ஏன்னா நான் எப்பவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பர்சனை அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. அவங்க கூட ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறது தான் ரொம்ப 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 முக்கியம். அதை மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஹீல் ஆகாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறீங்க, அந்த பர்சனும் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் மெத்தட்ஸ் பண்ணுறீங்க, ஒரு மைண்ட் செட்டில் அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் ஹீலே ஆகலை அப்படின்னா பழைய ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு சைக்கிள் மாதிரி தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் திரும்ப திரும்ப கவுன்சிலிங் வந்து சொல்கிற விஷயம் இதுதான். நான் எப்பவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நோ கான்டாக்டில் இல்லாமல் ஒரு பர்சனை வந்து பர்மனெண்ட்டாக அட்ராக்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு வாரம் ஒரு நோ கான்டாக்டில் இருப்பாங்க, அந்த பர்சன் வந்து திடீர்னு பேசுகிறாங்கன்னா இவங்க இமீடியட்டாக பேசிடுவாங்க. ஏன்னா இவங்க ஹீலே ஆயிருக்க மாட்டாங்க அவங்க பேசின வார்த்தைகளால், அவங்க செஞ்ச செயல்களால். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே அவங்க வந்து பேசுகிறாங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிடுவாங்க. நான் அப்பவும் ஒரு வார்னிங் கொடுப்பேன், அவங்கக்கிட்ட எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோட அன்பை நீங்கள் கொடுக்குறீங்க. லைக் அவங்க எப்படி பேசினாலும் எனக்கு ஓகே, நான் கூலாக ஹேண்டில் பண்ணுவேன்னா நீங்கள் பேசலாம். இல்லை அவங்கக்கிட்ட இருந்து திரும்பி எனக்கு அன்பு வேணும், நான் மட்டுமே கொடுக்குறது அன்பு இல்லை, மியூச்சுவலாக இருக்கிறதா அன்பு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே ரியலைஸ் பண்ணணும், ரெண்டு பேர்த்தோட வேல்யூவுமே, ரெண்டு பேருமே அந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினைக்கணும். அப்போ மியூச்சுவலான எஃபர்ட் இருக்கும்போது தான் அந்த ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ரிலேஷன்ஷிப்புக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பொறுமையும் நம்பிக்கையும் ரொம்ப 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 முக்கியம். என்ன சேலஞ்ச் வந்தாலும் அவங்க வேணும்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது மட்டும்தான் உங்களால் வந்து அவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். கன்ஃபியூஷன்ஸ் வரதான் செய்யும், இவங்க நமக்கானவங்களா இல்லையா அப்படின்னு ஒரு நாள் தோணலாம். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம ஆள் மனசில் தோணும். நம்ம என்னதான் நெகட்டிவாக நம்ம கான்சியஸ் மைண்ட் சொன்னாலும் ஆள் மனதில் சொல்லிக்கிட்டே இருக்கும், அவங்க தான் உனக்கான பர்சன், அவங்க கண்டிப்பாக நல்லாகி வருவாங்க, உங்ககிட்ட வந்து சேருவாங்க அப்படின்னு உங்கள் ஆழ்மனம் சொல்லும். அப்போ ஆழ்மனம் சொல்லுது ரொம்ப ஸ்ட்ராங்காக, என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் அந்த ஆழ்மனம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுதுன்னா நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய கன்ஃபியூஸ்டு எனர்ஜி தான் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பேசுகிற வேர்ட்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். கேட்டால் பாசிட்டிவாக இருக்கேன் நான் அப்படிம்பாங்க. ஆனால் ஒருத்தவங்க பேசுகிறதுலேயே வச்சு அவங்க என்ன எனர்ஜியில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். மிஸ் பண்ணுறேம்பாங்க, லோன்லியாக இருக்குது அப்படிம்பாங்க, கஷ்டமாக இருக்குது அப்படிம்பாங்க. இதெல்லாம் கரெக்டான மேனிஃபெஸ்டேஷன் கிடையாது இல்லையா? என்னென்னா நம்ம மைண்டை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வைக்க முடியும். அதுக்காக இப்போ நெகட்டிவாகவே பேசக்கூடாது, நெகட்டிவாகவே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நான் பாசிட்டிவாக தான் இருக்கேங்கிற வேர்டையும் நீங்கள் சொல்ல முடியாது இல்லையா? நம்ம நிறைய மிஸ்டேக்ஸும் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பிரிஞ்சிருக்கிறோம், நம்ம கணவனையோ இல்லை ஒரு காதலரோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது பிரிஞ்சிருக்கோம், அவங்கக்கிட்ட பேசாத ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா மேபி உங்களோட ப்ரேயர் அந்த பர்சனுக்கு தேவைப்படுற மாதிரி கூட இருக்கும். ஏன்னா சோல்மேட்ஸ் அப்படிங்கும்போது ரெண்டு பேரோட கர்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா ஒரு கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு கணவருக்கு கஷ்டம் அப்படின்னா அது மனைவிக்கும் தான் கஷ்டம், ஒரு மனைவிக்கு கஷ்டம்னா அது கணவருக்கும் தான் கஷ்டம், கரெக்டாக? அப்போ அது ரெண்டு பேர்த்தோட கர்மாவிலையும் சேர்ந்து ரெண்டு பேருமே அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் என்னென்னா இன்னொருத்தவங்களோட கர்மா அதிகமாக இருக்கும்போது கடவுள் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் தனியாக பிரித்து வச்சு நீ அவங்களையே நினச்சிட்டே இரு, அவங்களுக்காக நீ எனக்கு என்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும், சீக்கிரமாக உங்ககிட்ட வந்துடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா மேனிஃபெஸ்டேஷனுக்கு தான் நம்ம நிறைய ரூல்ஸ் வச்சுருக்கோம், இப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது நம்ம பாசிட்டிவாக தான் கேட்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா கடவுள் அப்படிங்கிறவங்க நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளை ஏற்றுக்கிறவங்கிறதா நம்ம சின்ன வயசுலேருந்து மைண்டில் பதிஞ்சிருக்கு, கரெக்டாக? அப்போ நீங்கள் அழுதுகிட்டே கேட்டாலும் கடவுளுக்கு தெரியும் உங்களோட பெயின், என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ அதை தாங்கிக்கிற சக்தியை ஃபஸ்ட்டு கேளுங்க. அதாவது அந்த சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணும். சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் வேணும் வேணும்னு நினைங்கன்னா அது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் தான் ஆகும். ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க இல்லை ப்ரேயர் பண்ணுறீங்கன்னா தான் அந்த விஷயத்தை நீங்கள் அடையவே முடியும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எனக்கு தலைவலி வந்துச்சு, ஃபஸ்ட்டு வந்து என்னால் மேனிஃபெஸ்ட்டே அங்கே பண்ண முடியல, பாசிட்டிவான வேர்ட்ஸே யூஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிட்டேன், ஆமாம் எனக்கு வலிக்குது, கஷ்டமாக இருக்குது, தலைவலி எனக்கு வந்துருச்சு அப்படின்னு அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் நான் பாசிட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணேன், எனக்கு சரியாயிடுச்சுன்னு நான் சொன்னேன். அதுதான் ரிலேஷன்ஷிப்புக்கும் எந்த ஒரு கோலை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கனாலும் ஃபஸ்ட்டு சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா எந்த சுச்சுவேஷன் எப்போ வரும் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. ஸோ எல்லாத்துக்குமே நம்ம மைண்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். எல்லாமே நமக்கு நல்லதுக்காக தான் நடக்குதுங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம் எல்லாம் எடுத்துக்கோங்க. பொறுமையாக கையாளணும். அந்த பொறுமைன்னு ஒன்று இருந்ததுன்னா மட்டும்தான் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உங்களால் சக்ஸஸ் அடைய முடியும். பொறுமை அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கே மேனிஃபெஸ்ட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அது உங்களை ரொம்ப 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 காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்களாக தேடி தேடி போய் பேசுகிறீங்க, ஒருத்தவங்க கிட்டே போய் அன்புக்காக கெஞ்சுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலி. அந்த அன்புக்காக நம்ம ஒருத்தவங்க கிட்ட கெஞ்சவே கூடாது, அது ஆட்டோமேட்டிக்காக வரணும். ஸோ அதுக்கு வந்து நம்மகிட்டேயும் சில சேஞ்சஸ் தேவைப்படலாம். நம்மளும் அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற உணர்வை கொடுக்கணும். அவங்களுக்கு நம்ம நல்லபடியாக ப்ரேயர் பண்ணணும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ப்ரேயர் பண்ணணும் ப்ரேயர் பண்ணணும்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சன் வேணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பேசுகிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி தப்பாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க நல்லவங்க பர்சன் கிடையாது, என்னை சீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் பேசும்போது என்ன உணர்வு யூனிவர்ஸ்க்கு போகும்? அந்த பர்சனை பற்றி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறது தான் யூனிவர்ஸ்க்கு போகும். அப்போ திரும்ப திரும்ப அதே விஷயம் தானே நடக்கும். ஸோ உங்களுக்கு அந்த பர்சன் வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறது பண்ணாதது எல்லாமே உங்களோட தனிப்பட்ட விருப்பம். அப்படி நீங்கள் அது வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா அடுத்தவங்களை வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு நினச்சி நீங்கள் ப்ளஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். நான் அதை தான் வந்து மெயினாக எல்லா இதுலையுமே சொல்லுவேன். ஒருத்தரை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணுமா, மனசார ப்ளஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்கட்டும், லைஃப்பில் நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்கன்னு ப்ளஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் அவங்களும் நீங்களும் ஒரே எனர்ஜிக்கு வருவீங்க. நீங்கள் வந்து பேசுகிற வேர்ட்ஸை வந்து கண்டிப்பாக நோட் பண்ணியே ஆகணும். நிறையா பேர் வந்து கோல் ஒன்று வச்சுருப்பாங்க, பேசுகிறது வேறையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்? அப்போ நம்மக்கிட்ட சேஞ்சஸ் வேணும் அப்படிங்கிறது அர்த்தம். அது எல்லாத்தையுமே தாண்டி நிறைய பேர் ஹெல்த்தை கான்சன்ட்ரேட் பண்ணுறதே கிடையாது. கேட்டால் என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியலன்னு சொல்கிறீங்க. என்னால் புரிஞ்சிக்க முடியுது, கண்டிப்பாக வலி இருக்கும்போது சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. ஆனால் ட்ரை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்மளோட ஹெல்த்துன்னு ஒன்று இருந்தால் தான் மற்ற எல்லா கோலும் கிடைக்கும் போது உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியும். நான் விரதம் இருக்கும்போதே என்ன சொல்லியிருந்தேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான் நீங்கள் விரதம் இருக்கணும். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி உங்கள் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணி நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அந்த பலனே உங்களுக்கு கிடைச்சாலும் ஹெல்த் இல்லாமல் நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருப்பீங்க? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட நம்பிக்கைக்கு தான் நம்ம விரதம் இருக்கிறோம், மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் எல்லாமே. ஸோ அது வந்து நம்மளோட எனர்ஜியை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். கண்டிப்பாக விரதம் இருங்க, உங்களால் முடியிற அளவுக்கு இருங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம இருந்தாலுமே அந்த டே ஃபுல்லாக எனர்ஜியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பழகி இருக்கும். ஏன்னா நம்மளுக்கும் வந்து பழகணும், நம்ம மைண்டு நம்பணும். எடுத்த உடனே ஒரு விஷயத்த வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம இறங்கி பண்ணும்போது ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆயிடுவாங்க. இது வந்து நான் நிறைய பேர்த்தோட விஷயத்தில் பார்த்துருக்கேன். ஸோ என்னென்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்புற அளவுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உயருங்க. நான் அது எப்பவுமே சொல்கிறது தான், நீங்கள் ஒரு படிக்கட்டுலேருந்து 10வது படிக்கட்டுக்கு போகிறது பெரிய விஷயம் கிடையாது. அங்கே பேஸ்மெண்ட்டே வீக்காக இருக்கும்போது எப்படி பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும்? ஸோ நம்ம பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அந்த நாலேஜை அடைஞ்சு பக்குவத்தை அடைஞ்சு நீங்கள் அடையும் போது தான் உங்களுக்கு அங்கே சக்ஸஸ் கிடைக்கும். நிறைய பேரோட லைஃப்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ என்னென்னா மைண்டை ரெடி பண்ணுங்கள், உங்களை நீங்கள் டிபெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.
ஹெல்த்துன்னு ஒன்று இருந்தால் தான் உங்களுக்கான பர்சனை நீங்கள் அடையும் போது நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ எனக்கான பர்சன் கண்டிப்பாக வருவாங்க. ஸோ நான் நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கணும், அவங்க கூட இருக்கும்போது நான் ஹாப்பியாக இருக்கணுங்கிற மைண்ட் செட்டை கொண்டு வந்துருங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கே உங்களை பிடிச்சிரும். அவங்க வராங்க வராததெல்லாம் ரெண்டாவது விஷயம், அதெல்லாம் தூக்கி போடுங்க. உங்களை நீங்கள் பார்த்துக்கிறீங்க, உங்களை நீங்கள் லவ் பண்ணுறீங்கும் போதே உங்களோட வேல்யூ உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு கட்டத்தில் உங்களோட செல்ஃபே உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா வேறு எந்த கம்பெனியுமே நமக்கு தேவையில்லை இல்லையா? நமக்கு நம்மளே பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கும்போது நம்மளுக்கான லவ்வை யார்கிட்டயாவது கேட்போமா? இல்லை. அப்போ அந்த டைமில் உங்களோட எனர்ஜிக்கு உங்கள் பர்சன் மேட்சாக இருந்தால் வந்தால் ஹாப்பியாக இருங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ செல்ஃப் லவ் ரொம்ப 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 முக்கியம். நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் அடுத்தவங்கள தப்பாக பேசினாலும் அந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா அந்த வேர்ட்ஸ் உங்களுக்குள்ளே இருந்து வருது இல்லையா? ஸோ அந்த வேர்ட்ஸை வந்து நம்ம பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். இதெல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணிவிட்டு நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் அவங்களே தேடி வருவாங்க. நீங்கள் போய் உட்காந்து அவங்ககிட்ட பேசி புரிய வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம கரெக்டாக இருக்கோம், நம்ம எனர்ஜி கரெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்கள யூனிவர்ஸே கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்த்திடுவாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், உங்கள் ஹெல்த்தை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், உங்களோட க்ரோத்தை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்க. எல்லாருமே நல்லாயிருப்போம். Thank you, thank you, thank you so much universe. Thank you so much friends.